வணக்கம் நண்பர்களே. உங்கள் முன் இந்த வார்த்தைகள் ஒலித்தால் அது சாதாரண அலைவரிசை மாற்றம் அல்ல. இது பிரபஞ்சத்தின் உன்னத அழைப்பு. ஆம், நம்புங்கள், நீங்கள் இங்கிருப்பதற்கான காரணம் இதுதான். ஒரு கணம் யோசியுங்கள், சில நிமிடங்களுக்கு முன்பு நீங்கள் வேறு ஏதோ பரபரப்பில், அழுத்தத்தில், குழப்பத்தில் அல்லது வெறுமனே கைவிரலால் கடந்து சென்று கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த நிமிடம் பிரபஞ்சம் உங்களை இழுத்து நிறுத்தி, ஒரு ரகசியத்தைச் சொல்ல விழைகிறது: நில். இப்போது எல்லாம் மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கை புத்தகத்தின் அந்த காலியான பக்கம் இப்போது உயிர்ப்பித்து, நிறம் பெறப்போகிறது. நீங்கள் உள்ளுக்குள் உடைந்து போனதாக உணர்ந்திருக்கலாம், உங்களைச் சுற்றி நடக்கும் எதுவும் நியாயமற்றதாகத் தோன்றியிருக்கலாம். நீங்கள் தகுதியானது எதுவும் கிடைக்கவில்லை என மனம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மர்மமான, சக்திவாய்ந்த மாற்றம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இது உங்களுக்காக கண்ணுக்குத் தெரியாமல் வேலை செய்யும் ஒரு அதீத சக்தி. அது உங்கள் அமைதியான கண்ணீரை சேகரித்தது, உங்கள் ஒவ்வொரு துயரையும் கணக்கிட்டது, உங்கள் ஆழ்ந்த பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருந்தது. இப்போது அந்த சக்தி உங்களுக்காக முடிவெடுக்கப் போகிறது. இந்த அற்புத அழைப்பைக் கண்டு நீங்கள் விலகிச் செல்வது, உங்களுக்காக திறக்கப்படவிருக்கும் ஒரு அதிசய வாயிலை நீங்களே மூடுவது போலாகும். இந்த செய்தி உங்களுக்குள் என்ன கொண்டு வந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை நீங்கள் இறுதிவரை உள்வாங்கினால், உங்கள் மனம் தானே சொல்லும், நான் மாறிவிட்டேன். எனக்குள் ஏதோ ஒன்று திறக்கப்பட்டது. அந்த உணர்வு ஆழமானது, உண்மையின் அதிர்வுகளை கொண்டது. எனவே வேறு எதற்கும் செவிசாய்க்காமல், உங்கள் கவனம் முழுவதையும் இங்கே குவியுங்கள். ஏனெனில் இந்த சில நிமிடங்கள் உங்கள் வரவிருக்கும் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியமைக்கக்கூடும். இது உறுதிப்படுத்தப்பட்டவர்களின் அழைப்பு. ஆம், தங்கள் வாழ்வில் ஒரு மகத்தான திருப்புமுனை நிச்சயம் வரப்போகிறது என்று பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள் மட்டுமே இந்த கதவுக்குள் வர முடியும். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் ஒரு சிறப்பான செய்தியை, சாதாரணமானதல்ல, உங்கள் அதிர்ஷ்டம் அதன் திசையை மாற்றும்போது மட்டுமே வெளிப்படும் அறிகுறிகளை உங்களிடம் சொல்ல விரும்புகிறது. உங்களைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு ஆற்றலும் இப்போது மாறுகிறது. பிரபஞ்சம் இடிமுழக்கம் போலச் சொல்கிறது, இனி தாமதிக்க வேண்டாம். உனது விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் நிறைய பொறுத்து கொண்டீர்கள். ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள் உடைந்தபோதும் கூட. நீங்கள் யாரிடமும் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. உங்கள் ஆன்மாவுக்குள் இருந்த அந்த அமைதிதான் பிரபஞ்சத்திற்குக் கிடைத்த மிக உயர்ந்த பிரார்த்தனை. அந்த அமைதி இப்போது கேட்கப்பட்டுவிட்டது. பிரபஞ்சம் உங்களை நிறுத்தி, தயாராக இரு என்று சொல்கிறது. நீங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்காத விஷயங்கள், இப்போது மின்னல் வேகத்தில் உங்கள் பக்கம் வந்தடைகின்றன. சிரிப்பதை நிறுத்தி நீண்ட நாட்களாகிவிட்டது அல்லவா? சில சமயங்களில், என் கதை இத்துடன் முடிந்துவிடுமா? எனக்கு ஒருபோதும் நல்லது நடக்காதா? என்று நீங்கள் தவித்துப் போயிருப்பீர்கள். உங்கள் கேள்விக்கு இன்று பிரபஞ்சம் பதிலளிக்கிறது, ஆம். உனக்காக ஒருவர் இருக்கிறார். அந்த அதீத சக்தி இன்று உனக்கு இந்தச் செய்தியை தருகிறது. உன் அதிர்ஷ்டம் இப்போது திரும்பப் போகிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் செவிகளை தீண்டும்போது, உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் மறைந்திருக்கும் தூரத்து ஒளி விழித்தெழும்.
இதுவரை இருந்த தடைகள் ஒவ்வொன்றாக நீக்கப்படும். மூடப்பட்ட கதவுகள் தானாகவே திறக்கப்படும். இழந்த பாதைகள் மிகத் தெளிவாக உங்கள் முன் தோன்றும். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் நடக்க வந்தேன். இனி நீங்கள் தனியாக நடக்க வேண்டியதில்லை. உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு வலியையும், நீங்கள் யாருக்கும் சொல்லாத ஒவ்வொரு அமைதியான பிரார்த்தனையையும் பிரபஞ்சம் பார்த்தது. இப்போது அதற்கான பதில் விருந்தாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையின் மிக நீண்ட, இருண்ட இரவு முடிவுக்கு வந்துவிட்டது. சூரிய உதயம் இப்போதுதான் நிகழப்போகிறது. அடுத்த சில நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உங்களால் கணிக்கவே முடியாது. இதுவரை உங்களை நெருங்க அஞ்சிய வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத விதியின் திருப்பங்கள் திடீரென நிகழும். பிரபஞ்சம் இப்போது உங்கள் தலைவிதியை ஒரு புதிய, பிரகாசமான திசையில் திருப்புகிறது. உங்களை தவறாக புரிந்துகொண்டவர்கள், உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள், உங்கள் போராட்டங்களை மதிக்காதவர்கள், இப்போது அவர்கள் அனைவரும் நீங்கள் யார் என்பதை பார்ப்பார்கள். உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த அந்த அசாத்திய சக்தி இனி மறைந்திருக்காது. நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கே பிரகாசமான ஒளி தானாக பாயும். நீங்கள் யாரைப் பற்றி நல்லதை நினைக்கிறீர்களோ, அவர்களின் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். நீங்கள் இப்போது வெறும் மனிதர் அல்ல, இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சக்திக்கு ஒரு கருவி. உங்கள் வரவிருக்கும் நாட்கள் அற்புதங்களுக்கு குறைவானவை அல்ல. நம்பிக்கையை துளியும் தளரவிடாதீர்கள். நீ பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், நான் உனக்காக வேலை செய்கிறேன் என்கிறது பிரபஞ்சம். உனக்காக ஆட்களை அனுப்புகிறேன், வாய்ப்புகளை உருவாக்குகிறேன். பாதைகளை செப்பனிடுகிறேன். விரைவில் ஒரு தருணம் வரும், நீ திரும்பிப் பார்த்து, நான் கைவிடவில்லை, பிரபஞ்சத்தின் குரலை கேட்டேன் என்று ஆனந்தப்படுவாய். இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதே அந்த மாபெரும் மாற்றத்தின் தொடக்கம். இங்கிருந்து அனைத்தும் தலைகீழாக மாறும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் நேரம், உங்கள் மக்கள், உங்கள் அதிர்ஷ்டம், நீங்கள் இழந்தது, இவை அனைத்தும் 100 மடங்காக திரும்பி வரும். உங்களை உடைத்தவர்கள் இப்போது உங்களை வியந்து பார்ப்பார்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒருபோதும் தவறு செய்வதில்லை. அது எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்று துல்லியமாக தெரியும். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் சொல்கிறது, உன் பெயரை நான் இப்போது அற்புதங்களின் பட்டியலில் எழுதிவிட்டேன். இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு முன்னால் தோன்றியிருந்தால், அது ஒரு விபத்து அல்ல. இது பிரபஞ்சத்திடமிருந்து வந்த ஒரு சங்கேத அழைப்பு. உங்கள் வாழ்க்கையை புதிய வண்ணங்களால், புதிய நம்பிக்கையால் நிரப்ப வந்த ஒரு ஆழமான அடையாளம். நீங்கள் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை இப்போது ஒரு புதிய, அற்புதமான திருப்பத்தை எடுக்கப் போகிறது. பிரபஞ்சம் இப்போது நீங்கள் மனதின் ஆழத்தில் விரும்பிய அனைத்தையும், காந்தம் போல உங்கள் பக்கம் ஈர்க்கிறது. இந்த தருணத்தில் கூட நீங்கள் வீடியோவை விட்டு வெளியேறவில்லை என்றால், நீங்கள் பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவர் என்று உறுதியாக நம்பலாம்.
எப்போது வரும் அந்த மாற்றம்? எப்போது வரும் அந்த நல்ல செய்தி? என்று பலமுறை நீங்கள் கதறியிருப்பீர்கள். கேளுங்கள், அந்த திருப்புமுனை இதுதான். இந்த நிமிடம்தான். இந்தச் செய்திதான். பிரபஞ்சம் சொல்கிறது, இதுவரை நடந்ததெல்லாம் உன்னை பலப்படுத்த. இனி நடக்கப் போவது உனக்கு அற்புதங்களை காட்ட. உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களுடன் சேர வழி தேடுவார்கள். உங்கள் மதிப்பை அறியாதவர்கள் இப்போது உங்கள் ஒளியில் தங்களை இழந்ததாக உணர்வார்கள். இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. உங்களுக்குள் இருக்கும் சக்தி, நம்பிக்கை, அன்பு, இவை இப்போது பிரபஞ்சத்தின் பிரமாண்டமான சக்தியுடன் இணக்கமடைந்துவிட்டன. மனித சக்தி பிரபஞ்சத்துடன் கைகோர்க்கும்போது அவன் வெறும் வாழ்க்கையை வாழ்வதில்லை. வாழ்க்கையையே மாற்றி எழுதுகிறான். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உனக்காக ஒரு பாதையை தயார் செய்துள்ளேன். இப்போது நீ நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும். பயம், சந்தேகம், துக்கம் இவை அனைத்தும் இப்போது பின்னோக்கி ஓடும். உங்கள் ஆன்மா தன் பல பிறவிகளாக ஏங்கித் தவித்ததை இப்போது பெறப்போகிறது. இன்று முதல் மாற்றம் தொடங்குகிறது. உங்கள் அதிர்ஷ்டச் சக்கரம் இப்போது ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கிறது. இன்னும் சந்தேகித்தால், ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சிக்னல்களை கொடுக்காது. இன்று உங்கள் முன்வந்த இந்த வீடியோ, உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும், ஒவ்வொரு வேதனைக்கும், ஒவ்வொரு ஆசைக்கும் கிடைத்த ஒரு நேரடி பதில். ஏனென்றால் இந்தச் செய்தி உங்களுக்காக பிறவிகளுக்கு முன்பே எழுதப்பட்டது. நீங்கள் இப்போது தனியாக இல்லை. ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை அதன் பிரமாண்டமான பாதுகாப்பில் எடுத்துக்கொண்டது. இந்த சக்தி உங்களுடன் இருக்கும்போது அசாத்தியம் என்று எதுவுமே இல்லை. இப்போது இதையெல்லாம் கேட்ட பிறகு ஒரு கணம் நில்லுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களைச் சுற்றியுள்ள பிரமாண்டமான ஆற்றலை உணருங்கள். இதே ஆற்றல் தான் உங்களை இங்கு கொண்டு வந்தது. எண்ணற்ற நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்களால் நிரம்பிய அந்த பிரபஞ்சம், இன்று உங்களுக்காக மட்டுமே வளைந்து, உங்கள் விதியை மாற்றவும், உங்கள் கதையை மீண்டும் எழுதவும் வந்திருக்கிறது. இன்று உங்கள் உள்ளத்தில் ஏதேனும் அசைவை உணர்ந்தால், யாரோ உங்களை தொட்டது போல உணர்ந்தால், அதை புரிந்துகொள்ளுங்கள், இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. நீங்கள் இந்த பூமிக்கு தற்செயலாக வரவில்லை. நீங்கள் ஒரு நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டீர்கள். உங்களுக்குள் இதுவரை கண்ணுக்குத் தெரியாமல் இருந்த அந்தச் சக்தி, இப்போது விழித்துக் கொண்டது. நேரம் வந்துவிட்டது. உங்கள் பழைய அடையாளத்தை, அந்த தோல்விகளை, அந்த அச்சங்களை, அந்த இயலாமையை விட்டுவிட வேண்டிய நேரம் இது. உன்னில் இருளிலும் பிரகாசிக்கும் சக்தி உள்ளது. இந்த வார்த்தைகள் உன் இதயத்தைத் தொட்டால், ஆம், இந்த வீடியோ எனக்காகத்தான் என்று உனக்கு எங்காவது தோன்றினால், நான் உன்னிடம் சொல்வது இதுதான். இப்போது நீ தனியாக இல்லை. உன்னுடன் பிரபஞ்சம் உள்ளது. இந்த தருணம் உங்கள் ஆன்மாவின் உணர்வும் பிரபஞ்சத்தின் உணர்வும் ஒன்றாக இணையும் புனிதமான தருணம். இந்த தருணத்திற்காகத்தான் உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக ஏங்கித் தவித்தது. இன்று அது உங்களுக்கு முன்னால் வெளிப்படுகிறது. பிரபஞ்சம் அதன் ரகசியங்களை அனைவருக்கும் வெளிப்படுத்தாது. ஆனால் சில ஆன்மாக்கள் உள்ளன, அவை தயாராக உள்ளன, உள்ளே இருந்து தேடுகின்றன, அவற்றில் ஒரு அசைவு.
ஒரு நிலையற்ற தன்மை உள்ளது. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா. இந்தச் செய்திக்கு முன்னரே நீங்கள் இந்த உலகத்திலிருந்து வேறுபட்டவர் என்றும், நீங்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் அதிகமாக உணர்கிறீர்கள் என்றும், ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை தன் பக்கம் ஈர்ப்பது போலத் தோன்றுகிறது என்றும் நீங்கள் பலமுறை உணர்ந்திருக்கலாம். அவை மாயைகள் அல்ல. அவை அறிகுறிகள். இந்த மாபெரும் விழித்தெழும் தருணத்திற்காக இன்று பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட வந்துள்ளது. நீங்கள் வெறும் உடல் அல்ல. நீங்கள் வெறும் பெயர், அடையாளம் அல்லது பாத்திரம் அல்ல. நீங்கள் ஒரு ஒளி. ஒரு தெய்வீக சக்தி. இந்த பூமியில் ஏதோ பெரியதைச் செய்ய அனுப்பப்பட்டவர். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்திருக்கலாம். பல உறவுகள் முறிந்திருக்கலாம். நீங்கள் பலமுறை தனிமையில் தொலைந்து போனதாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரு நோக்கத்துடன் நடந்தன. உங்களை உடைக்க அல்ல, உங்களை தயார்படுத்த. பிரபஞ்சம் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலையும் நீங்கள் உங்கள் ஆன்மாவின் சக்தியை உணர வேண்டும் என்பதற்காகவே வடிவமைத்துள்ளது. உங்களை விட்டுச் சென்றவர்கள் ஒருபோதும் உங்களுக்காகவே இருக்கவில்லை. உங்கள் ஆன்மாவின் உண்மையான பாதையிலிருந்து உங்களை திசை திருப்பாதிருக்கவே வாய்ப்புகள் பறிக்கப்பட்டன. நீங்கள் தாங்கிய வலிகள் உங்களை பலவீனப்படுத்த வரவில்லை. மாறாக உங்களுக்குள் மறைந்திருக்கும் அந்த அசாத்திய சக்தியை வெளிக்கொண்டு வர ஒரு ஊடகமாக இருந்தன. இப்போது அந்தச் சக்தியை அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்களை நீங்களே அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் உண்மையில் யார் என்பதை பார்க்க வேண்டிய நேரம் இது. ஒரு தெய்வீக ஆத்மா. ஒரு படைப்பு சக்தி, ஒரு நடக்கும் அற்புதம். இந்த வீடியோ ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது தினமும் பார்ப்பது அல்லது கேட்பது போன்ற ஒரு சாதாரண செய்தி அல்ல. இதை பார்க்க அனுமதி தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இதயத்தோடும் ஆன்மாவோடும் தங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஒரே ஒரு அடி தூரத்தில் இருக்கும் அந்த தருணத்தில் இருப்பவர்களுக்கு. இந்த நேரத்திலே நீ இந்த வீடியோவை பார்க்கிறாய் என்றால் பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்தது. ஆம், தேர்ந்தெடுத்தது. உன் வாழ்க்கையை முற்றிலும் புதிய திசையில் வழிநடத்தும் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ள. பிரபஞ்சம் உணர்ந்தது நீ இப்போது தயாராக இருக்கிறாய் என்று. அந்த உண்மையை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்று. அது உன் எண்ணங்களை மட்டுமல்ல, உன் சக்தியையும் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். இது அனைத்தையும் மாற்றக்கூடிய தருணம். ஆனால் இதற்கு தேவை என்னவென்றால், நீ திறந்த மனதுடன் கேட்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் மற்றும் இந்தச் செய்தியை உன் வாழ்க்கையில் இணைக்க வேண்டும். இது அந்த உண்மை, அதை தெரிந்து கொண்ட பிறகு நீ அதை மறக்க முடியாது. அந்த உண்மை உங்கள் இதயத்திலும் உங்கள் ஆன்மாவிலும் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆரம்பத்தில் எல்லாம் குழப்பமாக இருந்திருக்கலாம். வாழ்க்கை ஒரு மற்போர் போல இருந்திருக்கலாம். பலமுறை நீங்கள் ஏன், ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது? ஏன் என் உழைப்பு பலன் தரவில்லை? ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை? என்று கேட்டிருப்பீர்கள். இப்போது இந்த கேள்விகள் அனைத்திற்கும் உங்களுக்கு பதில்கள் கிடைக்கப் போகின்றன. பிரபஞ்சம் உங்களை ஏன் தேர்ந்தெடுத்தது என்றால், நீங்கள் உள்ளே இருந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர். ஆனால் அந்தச் சக்தியைப் பற்றி உங்களுக்கு தெரியாது.
நீங்கள் உங்கள் ஒளியை நீங்களே அணைத்துவிட்டீர்கள். ஏனென்றால் இந்த உலகம் உங்களை ஒரு சாதாரண மனிதர் என்று நம்பும்படி செய்துவிட்டது. ஆனால் நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்போது உங்கள் ஆன்மா மீண்டும் விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்குள் இருக்கும் அந்தச் சக்தி அற்புதமானது. அது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஒளியைக் கொடுக்கும். ஆனால் இதற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சொல்லப்பட்டது நீங்கள் அல்ல. நீங்கள் இந்த பிரபஞ்சம் ஒரு நோக்கத்துடன் இந்த பூமிக்கு அனுப்பியவர். நீங்கள் அந்த நோக்கத்தை உணரும்போது, உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடங்கும். இன்றைய செய்தி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு வரம். ஏனென்றால் இப்போது விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. இந்தச் செய்தியை கேட்ட பிறகு, உன் வாழ்க்கையில் இதுவரை அடைத்து வைக்கப்பட்ட கதவுகள் அனைத்தும் திறக்கப் போகின்றன. நீ ஒருபோதும் கனவிலும் நினைத்து பார்க்காத வாய்ப்புகள் வரும். உன் ஆத்மாவுடன் பழைய தொடர்பு கொண்டவர்கள் உன் வாழ்க்கைக்கு மீண்டும் வருவார்கள். மற்றும் உலகின் பார்வையிலே அற்புதங்களாகத் தோன்றும் சம்பவங்கள் நடக்கும். ஆனால் இதற்கு முன் நீ உன்னுடனே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நீ உண்மையிலேயே தயாராக இருக்கிறாயா? உன் பழைய அடையாளத்தை விட்டுவிட தயாராக இருக்கிறாயா? ஏனென்றால் இந்த பயணம் எளிதானது அல்ல. ஆனால் இது மிகவும் அழகான, மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் உண்மையான பயணமாக இருக்கும். பிரபஞ்சம் இப்போது உனக்கு உனது உண்மையான அடையாளத்தை கொடுக்க விரும்புகிறது. நீ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு காரியத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா என்று உனக்கு நினைவூட்ட விரும்புகிறது. நீ பிறப்பதற்கு முன்பே அந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டாய். ஆனால் வாழ்க்கையின் சத்தத்தில் நீ அதை மறந்துவிட்டாய். இப்போது பிரபஞ்சம் மீண்டும் உனக்கு அதை நினைவூட்டுகிறது. உனது பயம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உனது துன்பங்கள் இப்போது சக்தியாக மாறப்போகின்றன. நீ இழந்த அடையாளம் இப்போது மீண்டும் கிடைக்கப் போகிறது. நீ இழந்தது 100 மடங்கு திரும்பி வரும். நீங்கள் கைவிட்ட கனவுகள் இப்போது நனவாகும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையுடன், நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் இதுவரை பார்க்காத ஒன்றை பார்க்க நீங்கள் துணிய வேண்டும். நீங்கள் கண்ணீரில் கழித்த ஒவ்வொரு இரவும், நீங்கள் மனதில் செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையும், நீங்கள் தோற்றுவிட்டதாக உணர்ந்த ஒவ்வொரு கணமும், அவை அனைத்திற்கும் இப்போது பதில் கிடைக்கப் போகிறது. இப்போது வேறு யாரும் இல்லை, பிரபஞ்சமே உங்கள் வாழ்க்கையில் தலையிடப் போகிறது. நீங்கள் ஒரு பழைய காலத்து ஆன்மா, நீங்கள் பல பிறவிகளில் பல அனுபவங்களை பெற்றுள்ளீர்கள். இந்த பிறவியில் நீங்கள் சகித்த அனைத்தும் உங்களை பலப்படுத்துவதற்காக மட்டுமல்லாமல், அந்த ஒரு கணத்திற்காக உங்களை தயார்படுத்துவதற்காகவும். அந்த கணமே இப்போது வந்துவிட்டது. இப்போது நீங்கள் இதுவரை பார்க்காத அறிகுறிகளை காணத் தொடங்குவீர்கள். உங்கள் கனவுகளில் பதில்களை பெறுவீர்கள். உங்கள் பாதையில் மற்றவர்களுக்கு தற்செயலாக தோன்றும் சேர்க்கைகள் நடக்கும். ஆனால் உங்களுக்கு உள்ளேயே தெரியும், இது தற்செயலானது அல்ல. இது பிரபஞ்சத்தின் திட்டம். ஒருவேளை நீங்கள் தனிமையை உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தனிமை பிரபஞ்சம் அனுப்பிய அமைதி. நீங்கள் உங்கள் உள்ளே பார்க்கவும், அந்த உண்மை உங்கள் முன் வரும்போது அதை கேட்க அமைதியாகவும் தயாராகவும் இருக்கவும்.
இப்போது நீங்கள் மிக ஆழமான மாற்றங்களை காண்பீர்கள். உறவுகளில், உணர்வுகளில், உங்கள் உள்ளே உள்ள குரல்களில். இதுவரை உங்களை பயமுறுத்திய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு வழிகாட்டியாக மாறும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது உன்னிடமிருந்து அர்த்தத்தை எதிர்பார்க்கிறார்கள். நீ இப்போது பல நூற்றாண்டுகளாக மறைந்திருக்கும் ரகசியங்களை அறியப் போகிறாய், அனுபவிப்பாய், அவை ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்காது. அதனால்தான் இந்தச் செய்தி உன்னிடம் வந்தது. உன் வாழ்க்கையில் ஒரு அசாதாரண மாற்றம் நிகழப் போகிறது. அது அப்போதுதான் நடக்கும், நீ உன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு, உன் கடந்த காலத் தவறுகளை மன்னித்து, முன்னோக்கிச் சென்று, உன் ஆத்மாவுடன் மீண்டும் இணையும்போது. நினைவில் கொள், நீ எதை நினைவில் வைத்திருந்தாலும் அல்லது மறந்தாலும், இந்த ஒரு விஷயத்தை ஒருபோதும் மறக்காதே. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்கள் ஆன்மா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்கலாம். இந்தச் செய்தியை நீங்கள் மனதார கேட்டால், பிரபஞ்சம் இப்போது உங்களுக்குள் உள்ள உணர்வை செயல்படுத்துகிறது. உங்களுக்கு அறிகுறிகள் கிடைக்கத் தொடங்கும். உங்கள் எண்ணங்கள் தீவிரமடையும். உங்கள் ஆசைகள் இப்போது பயத்திற்குப் பதிலாக தைரியத்திலிருந்து பிறக்கும். நீங்கள் விரும்புவது உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இந்த முழுச் செய்தியையும் நீங்கள் இதுவரை கவனமாக கேட்டிருந்தால், நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்காக காத்திருக்கும் அனைத்து அற்புதங்களும், அனைத்து மாற்றங்களும், அனைத்து ஆசீர்வாதங்களும் இப்போது உங்கள் வாழ்க்கையில் இறங்கப் போகின்றன. நீங்கள் இந்த முழுச் செய்தியையும் கேட்பது ஒரு நல்ல சகுனம். ஏனென்றால் கடைசி வரை காத்திருப்பவர்கள் மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை பார்ப்பார்கள். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் பெறும் சக்தி உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும். இதுவரை நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக உணர்ந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பிரபஞ்சத்தின் திட்டம் உங்களுக்காக மிகச் சிறந்தது. அது உங்களை இந்த பயணத்திற்காக தேர்ந்தெடுத்தது. ஏனென்றால் உங்களிடம் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது, அது உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும், மகிழ்ச்சியான நேரத்திலும் அல்லது துக்கமான நேரத்திலும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டியுள்ளது. நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அனைத்தும் இந்த காரணத்தினால்தான். பிரபஞ்சம் உங்களை தயார் செய்கிறது. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது, அது உங்கள் வாழ்க்கையில் உண்மையான இலக்கை காட்டப் போகிறது. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது, இப்போது உங்கள் கடின உழைப்பு, உங்கள் முயற்சிகளின் பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் கனவு கண்டதெல்லாம் இப்போது நனவாகும். இது எந்த மாய வார்த்தையும் இல்லை, ஆனால் உங்கள் நம்பிக்கை, உங்கள் உறுதியான தீர்மானத்தின் விளைவு. நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் உங்களை முழுமையாக மாற்றிக்கொண்டு, உங்கள் வாழ்க்கையை சரியான திசையில் கொண்டு செல்லும் வாய்ப்பைப் பெறுவீர்கள். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் மூடப்பட்டிருந்த அனைத்து கதவுகளும் இப்போது திறக்கப்படப் போகின்றன.
நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வாய்ப்புகளும் இப்போது உங்கள் முன் வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் சக்தியை நேர்மறையான திசையில் பயன்படுத்த வேண்டும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள், உங்கள் செயல்கள் இப்போது உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு அதன் முழு சக்தியையும் திறனையும் கொடுக்கிறது. ஆனால் நீங்களும் உங்கள் பங்கை செய்ய வேண்டும். உங்கள் பயணம் இப்போது ஒரு புதிய திசையில் முன்னேறப் போகிறது. நீங்கள் எந்த திசையில் சென்றாலும் அங்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இந்த தருணத்திற்காக பிரபஞ்சம் உங்களை தயார் செய்துள்ளது. உங்கள் பாதையில் வரும் ஒவ்வொரு தடையும் இப்போது நீங்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. இப்போது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை வரவேற்க வேண்டிய நேரம் இது. உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பாதிக்கும் அனைத்து எதிர்மறையிலிருந்தும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும். இதன் செய்தி என்னவென்றால், உங்களுக்கு சரியானவற்றை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பீர்கள். இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வந்த எந்த கஷ்டங்களும் உங்களை மேலும் பலப்படுத்தவே வந்தன. பிரபஞ்சம் உங்களை அந்தச் சவால்கள் வழியாக வழிநடத்தியது. உங்களுக்குள் இருக்கும் உண்மையான சக்தியை நீங்கள் அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. நீங்கள் அந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல விரும்புகிறது, இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நினைத்தவற்றை அனுபவிப்பீர்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அங்கே எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் எண்ணங்களை தெளிவாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்க வேண்டும். இதனால் இந்தச் செய்தி உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது, மேலும் அது நீங்கள் உங்கள் முழு திறனுடன் முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறது. உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். அது உங்களை வெற்றிக்கு இட்டு செல்லும். இது உங்கள் பயணம், மேலும் பிரபஞ்சம் உங்களை இந்த பயணத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒவ்வொரு சிக்னலிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த சிக்னல்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய சாத்தியக்கூறுகளின் கதவுகளை திறக்கும். உங்கள் இதயத்தையும் மனதையும் நீங்கள் வெளிப்படையாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சரியான நேரத்தில் இந்த அறிகுறிகளை அடையாளம் காண முடியும். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், நீங்கள் இப்போது உங்கள் பழைய அச்சங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட வேண்டும். அது உங்களை பின்னுக்கு இழுத்தது. எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் கடந்த காலத்தின் கெட்ட நினைவுகளை விட்டுவிட்டு, உங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகர வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அனுபவித்த எந்தக் கஷ்டங்களும் இப்போது உங்கள் பலமாக மாறிவிட்டன. பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த வழியை காட்ட தயாராக உள்ளது. அங்கு உங்களுக்கு வெற்றி மற்றும் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தை நீங்கள் வரவேற்க வேண்டும் மற்றும் உங்கள் கனவுகளை நனவாக்க தயாராக இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் இப்போது உங்களுக்கு கிடைக்கின்றன. இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரம், நீங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கவிருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக அந்த பாதையை தயார் செய்துள்ளது. அங்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் மட்டுமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்தவிதமான எதிர்மறைக்கும் நீங்கள் இப்போது இடம் கொடுக்கக்கூடாது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கும் நேரம். உங்கள் எண்ணங்களை இன்னும் தெளிவாகவும் வலுவாகவும் வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைய முடியும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் நீங்கள் உங்கள் முழு திறனுடன் முன்னேற வேண்டும் என்று அது விரும்புகிறது. இந்த வீடியோவை நீங்கள் அடைந்தது தற்செயலானது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரபஞ்சத்தின் செய்தி, அது உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவ விரும்புகிறது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். இந்தச் செய்தி உங்களுக்காக வந்தது. இதை நீங்கள் உணர்ந்தால் இந்த வீடியோவை லைக் செய்வதன் மூலம் உங்கள் நன்றியை தெரிவியுங்கள். உங்கள் அன்பானவர்களுடன் பகிருங்கள். கீழே கமெண்ட்ஸில் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதி உங்கள் இதயத்திலிருந்து வந்த உணர்வை பதிவு செய்யுங்கள். இதுபோன்ற மேலும் பல செய்திகளைப் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆன்மா இப்போது வழிகாட்டப்படுகிறது.